தனித்தீவில் மாட்டிக்கொண்ட சிறுமி. அனிதா என்பவள் 12 வயதான ஒரு புத்திசாலி சிறுமி. அவள் தனது பெற்றோருடன் ஹவாய் நாடுகளுக்கு விடுமுறைக்கு சென்றிருந்தாள். கடற்கரையில் இருக்கும் ஒரு சிறிய படகின் மூலம் கடலுக்குள் செல்ல அவர்கள் முடிவு செய்தனர். பிறகு அவர்கள் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கும்போது எதிர்பாராத வகையில் கடலில் பெரிய புயல் எழுந்தது. அந்த புயல் அவர்களது படகை கிழித்தெறிந்தது. அனைவரும் கடலுக்குள் மூழ்கி ஒரு ஒரு திசைக்கு அடித்து செல்லப்பட்டனர். அனிதா மட்டும் தனியாக ஒரு அற்புதமான அழகான ஒரு தீவுக்கு அடித்து செல்லப்பட்டாள். அனிதா கண் விழித்த போது அவள் தனியாகவே ஒரு பசுமையான தீவில் இருப்பதை உணர்ந்தாள். முதலில் பயந்து போன அனிதா தன்னை சுற்றியுள்ள சூழலை கவனிக்க ஆரம்பித்தாள். தீவின் நடுவில் நீர் உடைய குளம் ஒன்று, பலவிதமான பழங்கள் கொண்ட மரங்கள் மற்றும் விலங்குகளின் சத்தம். அவள் தன்னிடம் இருந்த சிறிய பைகளை தேடினாள். அதில் ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு சிறிய நோட்டு, பென்சில் மற்றும் ஒரு கை தொலைபேசி இருந்தது. ஆனால் தொலைபேசியின் சிக்னல் இல்லை. நான் இங்கிருந்து எப்படி வெளியேறுவேன் என்று அவள் யோசித்தாள். ஆனால் அதைவிட முக்கியமானது அவள் உயிர் வாழ வேண்டும். அவள் ஒரு குடிலை கட்டி கொண்டாள். பனங்கொதும்புகள், கயிறுகள் போல் மரவாடைகள் ஆகியவற்றை பயன்படுத்தினாள். பழங்களை திரட்டி தண்ணீரை மழையிலிருந்து சேகரித்தாள். பிறகு கடலோரத்தில் செல்லும் ஒரு கப்பலை பார்த்தாள். சிக்னல் காட்டும்படி ஒரு பெரிய SOS என்று மணலிலே எழுதினாள். அதனால் ஒரு பயனும் கிடைக்கவில்லை. பிறகு அவள் பயத்துடன் தீவின் உள்ளே மெதுவாக செல்ல ஆரம்பித்தாள். பழைய கல்லறை போன்ற இடம் ஒன்று கண்டாள். அது ஆங்கிலத்தில் எழுதியிருந்த ஒரு கட்டளை பலகை. This island once belonged to the lost kingdom of Narayanapuram. அவளுக்கு ஆச்சரியம். ஒரு தொல்பொருள் பண்டைய நகரம். அது உண்மையில் மனிதர்கள் வாழ்ந்த பழைய மன்னர் நாட்டின் ஒரு பகுதியாக இருக்கலாம். அருகில் பழைய பாதைகள், சில சிறிய சிலைகள் மற்றும் மரங்களுக்குள் மறைந்த ஒரு அரண்மனை சாயல் கொண்ட கட்டிடம் இருந்தது. அவள் அந்த இடத்தில் ஒரு குறிப்பேட்டையும் கண்டாள். Only the wise and kind shall find the key to go home. அவள் தினமும் அந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்ய தொடங்கினாள். சில சோதனைகள், புதிர்கள், மர்மங்கள் இருந்தன. அவை அனைத்தையும் தன் அறிவால் தீர்த்து வந்தாள். அந்த கட்டிடத்தின் உள்ளே ஒரு மரசாவி இருந்தது. அதை எடுத்தவுடன் பெரிய சத்தத்துடன் ஒரு குகை திறந்தது. அந்த குகையிலிருந்து வெளியேறும் பாதை ஒன்று இருந்தது. அது ஒரு ரேடியோ சென்டருக்கு செல்லும் பாதை. அவள் அங்கு சென்று ஒரு பழைய ரேடியோவை இயக்கி Mayday, I am stranded on unknown island என அழைத்தாள். பல மணி நேரங்கள் கழித்து ஒரு ஹெலிகாப்டர் வந்தது. இராணுவம் அனிதாவை கண்டுபிடித்து மீட்டது. அவர் பெற்றோர் பரிதாபமாக காத்திருந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியில் அழுதனர். அவள் மீண்டும் வீடு வந்த பின் அந்த தீவின் வரலாறு பற்றி ஒரு புத்தகம் எழுதினாள். தொலைந்த நாராயணபுர அரசின் மர்மம் என்ற தலைப்பில் அந்த கதை பிரபலமானது. அவளது துணிச்சலும் அறிவு மனத்திறனும் அனைத்தும் குழந்தைகளுக்கும் ஒரு முன் உதாரணமாக மாறியது. இந்த கதையின் முடிவு, நல்லது செய்யும் எவனும் எப்பொழுதும் ஏதாவது நல்லதை காண்பான் என்பது அனிதாவின் கதையின் போது குறிப்பு.